Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து புன்னகை பயணம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சுருக்கிற ஒரு அக்கா வந்து என்னை பார்க்க வந்தாங்க. ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க வந்தது. அவங்க வந்து வந்து என்னைய பார்க்கணும் அப்படின்ட்டு இன்னொருத்தவங்க பாக்கியம் கிரேசனம்மா தெரியுமில்ல உங்களுக்கு, ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அவங்க எங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கணுங்கிறதுக்காக சென்னையிலேருந்து வந்திருக்காங்க கஷ்டப்பட்டு. ச சிரமம் நம்ம கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஐயோ பாவம் அங்கேருந்து அலையிறாங்களேன்னு. இருந்தாலும் நம்ம மேலே ஒரு அன்பு பாசம் வச்சு அங்கேருந்து வந்திருக்காங்களே நம்மளை பார்க்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து சொல்லணுங்க, நான் அதை வந்து சொல்லியே ஆகணுங்கிறதுக்காகவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இதை நான் வந்து நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எனக்கு ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. மே மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே டெலிவரி ஆயிடும். இந்த ஒம்பது மாதத்தில் என் வீட்டு சொந்தங்க சரி, இங்கே உள்ளவங்களும் சரி, அதாவது நான் இருக்கேன்ல கும்பகோணத்தில், இங்கே உள்ள சொந்தக்காரங்களையும் சரி, எனக்குன்னு என்னைய பார்த்துட்டு போகணுங்கிறதுக்காக எனக்கு இந்த இந்த ஒரு நாலு மாதத்து வரைக்கெலாம் சாப்பிட முடியாமல் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். இங்கே இருந்தவங்களும் சரி எனக்கும் சரி ஒரு குழம்பு வச்சு கொடுக்கல, ஒரு பழங்களை கூட வாங்கி தரல. அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க அப்படி இருக்காங்க. ஆனால் நமக்கு எந்த விதத்துலேயுமே ஒரு தொடர்பு இல்லாத ஒருத்தவங்க நம்ம மேலே உள்ள ஒரு பாசத்தில் எனக்காக என்ன என்னைய பார்க்க அங்கேருந்து வந்திருக்காங்க. ஏற்கனவே நான் என்னை யார் பார்க்க வந்தாலும் நான் வீடியோவில் சொல்லிடுவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை யூடியூப்லேருந்து பார்க்க வந்தது பானுமா, தெரியும் உங்களுக்கு. ரெண்டாவது ரெமிலா பானுன்னு ஒரு அக்கா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து பாக்கியத்தம்மாவை நினைக்கிறேன். ரெண்டு எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒரு ஆள். ரெண்டாவது ரெண்டாவது வந்து பாக்கியத்தம்மா தான் வந்தாங்க. மூணாவது தான் ரெமிலா பானக்கா. அவங்க வந்து அல்லாஹ் ஒருவனே இறைவன் அப்படின்ட்டு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்க வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்க, குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. பானம்மா குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. அப்புறம் பாக்கியம்மா வந்திருந்தாங்க. நேற்று வந்து புன்னகை பயணம் அந்த அக்கா வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிஸி செட்டில் ஃபேமிலி இருந்தாலும் அதில் நம்மளை பார்க்க வந்து என் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ், எனக்கு ஃப்ரூட்ஸு, பழங்க நிறைய பேர் சொல்லுங்களேன், பழங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. அந்த அக்கா அவ்வளோ பழங்கள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது இல்லாமல் கையில் பணம் வேற கொடுத்துட்டு போனாங்கங்க. வேணான்னு சொன்னேன், இருந்தாலும் அதை அவங்க ஒரு அன்பாக கொடுக்கும்போது நம்மளாம் ரொம்ப அதை மறுக்க முடியல. அவங்க வந்து என்னை பார்க்க வந்ததுக்காக ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க. அது வந்து எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் அது அவங்களுடைய முயற்சி. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடிலாம் நான் லைவ் அதிகமாக போடுவேன், நிறைய பேருக்கு தெரியும், பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் தெரியும். நான் அந்த லைவ் அதிகமாக போடும்போது நல்ல மோட்டிவேஷனாக, போல்டாக, நல்லா சத்தமாக, தைரியமாகவும் பேசுவேன். இப்போ உடல் சூழ்நிலைகள் காரணமாக என்னால் கொஞ்சம் பேச முடியல. அதில் வந்து நான் நான் சொன்ன ஒரு வார்த்தை, லைவ் போடுங்க, நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா சேனல் மானிட்டேஷன் ஆயிரும் நான் சொன்னது ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து ஒரு உந்துதலாக இருந்திருக்கு, ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது பிடிச்சி போய் அவங்க அதை ஃபாலோ பண்ணி அது மூலியமாக அவங்க சேனல் வந்து மானிட்டேஷன் ஆச்சு அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முடிஞ்ச அளவு நானுமே பாக்கியம்மாவுக்கோ இல்லை யூடியூப் ரிலேட்டடாக பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ மானிட்டேஷன் பண்ணி தர சொன்னால் என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் அதுக்காக யார்ட்டையும் நான் பணமும் கேட்க மாட்டேன். இது வந்து ஃப்ரீயாக என்னால் முடிஞ்ச ஒரு உதவி. ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாமல் நான் யூடியூப்புக்குள்ளே வந்தேன். எனக்கு நிறைய சொல்லித்தர யாருமே இல்லை. கீழே விழுந்து விழுந்து நானாக தான் எந்திரிச்சுக்கிருவேன். எனக்கு கை கொடுத்து தூக்கி விட அப்போ யாருமே இல்லை. யூடியூப்பில் வீடியோ போட தெரியாது, ஷார்ட்ஸ் போட தெரியாது, லைவ் போட தெரியாது, ஒரு போஸ்ட்டு கூட போட தெரியாது. நான் யூடியூப் பார்த்து பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி நிறைய பேர் டவுட்டு கேட்குறீங்கல்ல, இது மாதிரி நான் ஒரு சேனல்லையும் நான் கேட்டதில்லை. கேட்டாலும் பெரிய பெரிய சேனல் பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு நான் எனக்கு தெரிஞ்சதை நானே யூடியூப்பில் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான். இப்படி நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நம்மளால் முடிஞ்ச அளவு நமக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஒன்று வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒருத்தருக்கு உதவி செஞ்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய உதவி செஞ்சுருப்பீங்க. அவங்க யாருமே வந்து உங்களுக்கு திருப்பி செய்யவே மாட்டாங்க. அது காரணம் என்னன்னா, அதுதான் இயற்கை, அதுதான் அதுதான் ஒரு கோட்பாடு மாதிரி. நீங்கள் உதவி செஞ்சவங்க உங்களுக்கு திருப்பி செய்ய மாட்டாங்க. நீங்கள் யாருன்னே, உங்களை யாருன்னே தெரியாதவங்க, உங்கள் வசதிக்கு உங்களுடைய நிலைமைக்கு நீங்கள் அவங்களுக்கு திருப்பி கூட செய்ய முடியாது. அந்த நிலைமையில உள்ளவங்க உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. இப்போ நான் வச்சு பேசுகிறேனே ஸ்டாண்டு, நான் யூடியூப்பில் முதல் சம்பளம் வாங்குற வரைக்கும் கையில் தான் ஃபோனை வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டு தான் பேசுவேன்.
எட்டு நிமிஷம் வீடியோ போடுறனாலும் பத்து நிமிஷம் வீடியோ போட்டேனாலும் இப்படி பிடிச்சிக்கிட்டே கையில் வச்சுக்கிட்டே பேசுவேன். இதை யூடியூப்பில் என்னைய எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா, அவங்க முகத்தை பார்த்ததில்ல, அவங்க பேர் கூட தெரியாது. யூடியூப் சேனல் அவங்க வந்து ஒரு சமையல் சேனல் தான் வச்சுருக்காங்க. அவங்க பேர் அவங்க வந்து பேர் அவங்க சேனல் பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு வாட்டி சொன்னாங்க. அதுலேருந்து நான் சொல்லலை, ஏன்னா அவங்க செய்கிற உதவி அவங்க வெளியில் தெரிய வேண்டாம்னு சொன்னாங்க. இப்போ நான் வச்சு பேசுகிறேன் ஸ்டாண்டு, இதோட மதிப்பு ஆயிரரூவா. இது வந்து எனக்கு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி அந்த அக்கா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவங்க முகத்தை பார்த்ததில்ல, அவங்க பேர் தெரியாது. எனக்கு தெரிஞ்சது அவங்க ஊர் பேர் ஒன்றே ஒன்று தான். நான் அவங்கக்கிட்ட ஃபோனில் அவங்க குரலை மட்டும்தான் நான் கேட்டிருக்கேன். அவங்க நெ அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது. அவங்க சேனல் பேரை வச்சு தான் அந்த அக்காவே நான் கூப்பிடுவேன். எனக்கு யூடியூப்பில் இங்கிலீஷில் நிறைய மெயில் வந்துச்சுன்னா எனக்கு புரியாத மெயிலாக இருந்தால் அந்த அக்காவுக்கு அனுப்பி இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கா, இது எதுக்கு வந்திருக்குன்னு நான் கேட்பேன். அவங்க எனக்கு சொல்லுவாங்க, இதனால வந்திருக்குப்பா, இதுதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அது மாதிரி நான் யூடியூப்பில் வியூஸ் போகலை, ரொம்ப டவுனாக இருக்கேன்னா அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். இந்த மாதிரி தான் யூடியூப்லேயும் சரி, உங்கள் நிஜ வாழ்க்கையிலையுமே சரி, நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் அவங்க உங்களுக்கு திருப்பி உதவி செய்ய மாட்டாங்க. உங்களை யாருன்னே தெரியாதவங்க, நம்ம நமக்கு யாருன்னே தெரியாது, அவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க. எனக்கு உண்மையில் யூடியூப்பில் கிடைச்ச சொந்தங்கள் என் நிஜ சொந்தங்களை விட யூடியூப்பில் உள்ளவங்க கூட என் மேலே அக்கறையாக என்னை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. நிறைய பேர் இன்னும் அட்ரஸ் கேட்குறீங்க, ஃபோன் நம்பர் கேட்குறீங்க பார்க்கணுன்ட்டு. என்னால் அதை ப பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். நம்ம நம்பி ஃபோன் நம்பரோ அட்ரஸோ தரும்போது அது நமக்கு சிக்கலாக போயிடும்ன்ட்டு அந்த பயத்தில் தான் நான் கொடுக்காம இருக்கேன். நேற்று பார்க்க வந்தாங்களே அந்த அக்கா, அவங்களே நிறைய வாட்டி ஃபோன் நம்பர் கேட்டாங்க. யாரோ நினச்சிக்கிட்டு பயந்துட்டு நான் கொடுக்கவே இல்லை. அப்புறம் நம்ம பாக்கியம் கிரேசன் அம்மா மூலியமாக தான் நம்பரு என் நம்பரை அவங்க வாங்கி, அவங்க நம்பரை நான் வாங்கி கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிட்டோம். இதே மாதிரி யூடியூப்பில் நல்ல நண்பர்களை நீங்களும் சேர்த்துக்கோங்க. நிஜ வாழ்க்கையிலையுமே நிறைய நல்ல உறவுகளை சேர்த்து வச்சுக்கோங்க. எப்பயுமே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க சொந்தங்களை விட. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.